Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. வேதநாயகியும் அவங்க பையன் ரஞ்சிட்டும் வந்து தந்திரமான முறையில் திட்டம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா எப்படிம்மா கடைசி நேரத்தில் வந்து ஜானகி வந்து இது மாதிரி கல்யாணத்தை நிப்பாட்டுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆமாண்டா, இத்தனை நாளாக அவள் வரவே இல்லை, ஆனால் இப்போ அவள் வந்திருக்கா. அவளை பார்த்து ரத்னவேல் கூட வந்து பயப்படுறான். நிச்சயம் அவள் நமக்கு பெரிய வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுப்பா, அதில் சந்தேகமே இல்லை. இந்த கல்யாணம் நடக்கவே விடமாட்டா, அவள் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான், என்னவா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யதார்த்தமாக முத்தோட மனைவி வந்து அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே என்னது இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தா சரியில்லையே, சரி அவங்க என்ன பேசுகிறாங்க, எதுவும் திட்டம் போடுறாங்களான்னு சொல்லி ஒட்டி கேட்போம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல முத்தோட மனைவி அப்பன்னு பார்த்து, ஏய் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், நீ அதுக்கு நிறைவேற்றிருவியா, அதான் கரெக்டு, என்ன பண்ணலாம், ஜானகியை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே முத்தோட மனைவிக்கு தூக்கி வாரி போட்டுருது. அட பாவிங்களா, இப்படியெல்லாமாடா திட்டம் போடுவீங்க, அவங்க இருந்தால் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் திட்டம் போட்டு வைக்கிறீங்களேங்கிற மாதிரி சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இப்போ நம்ம அவங்க முன்னாடி போய் நின்று ஏன்டா இப்படியெல்லாம் திட்டம் போடுறீங்கன்னு பார்த்தா நிச்சயம் எனக்கும் அதே மாதிரி ஆப்பு வச்சிருவாங்க, அதனால நம்ம உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி இப்போ யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து வேதநாயகி வந்து திரும்பி பார்க்குறாங்க. இவங்க திரும்பி பார்க்குறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட நம்ம முத்தோட மணி வந்து அப்படியே வந்து செவுத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. யாரும் இல்லைடா, நிச்சயம் இங்கே யாருக்கும் இந்த திட்டம் வந்து தெரியாது, அதே மாதிரி தான் இந்த திட்டத்தை செயல்படுத்திடணும். சரிம்மா நீ சொல்லிட்டல, ஆனால் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பாருமா, அவங்க நம்மளோட சொந்தம், கரெக்டு தான்டா, சொந்தம் தான், யார் இல்லைன்னா, ஆனால் அவங்க நமக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, குடைச்சலாக இருப்பாங்கங்கிறப்ப ஃபஸ்ட்டு சொல்லி பார்த்தோம், உன் கல்யாணத்தை இப்போ வந்து நிப்பாட்டினா சரி நான் வந்துட்டேன், அடுத்தது திருப்பி இன்னொரு வாட்டி நிப்பாட்டினான்னு வச்சுக்கேன் நம்மளோட வருங்காலமே வந்து கேள்விக்குறியே ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன, ஒவ்வொரு வாட்டியும் வந்து உங்கள் மாமா கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டு கேட்டு எதுவாக இருந்தாலும் வந்து வாங்கணுமா, இந்த வீட்டோட மாப்பிள்ளையே ஆனால் மட்டும்தான் நமக்கு செல்வம் செழிப்பாக செம்மையாக வந்து இருக்கலாம், அதுக்கு நிச்சயம் வந்து ஜானகி வந்து தடையாக இருப்பாள், அதுக்காக தான் சரிம்மா நீ சொல்லிட்டால நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. இப்படியெல்லாம் திட்டம் போட்டு வச்சுருக்கீங்களா, முதல்ல இந்த விஷயத்த வந்து வேலன்ட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. கதை வந்து தாப்ப போடுறாங்க. அந்த இடத்துல போனோன்னு வந்து வேலனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. வேலன் வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல கல்யாண வேலையில் வந்து பிஸியாக இருக்காங்க, ஆனந்தி கல்யாண வேலையில். அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. என்ன வேலா ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, என்னம்மா எதுவும் பிரச்சனையா? இதை வந்து தூரத்துலேருந்து வந்து வேதநாயகி வந்து பார்க்குறாங்க. என்னடா அது இப்போ மாட்டுக்கும் வந்து ஃபோன் அடிக்கிறா, அதுவும் யார்கிட்ட பேசுகிறா, நம்ம எதுக்கும் கேட்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க வந்து கேட்குற மாதிரி தெரியுது. வேலா இங்கே மிகப்பெரிய பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது யாரோ ஒருத்தவங்க வந்து பேசுகிறத வந்து கேட்குறாங்கங்கிற விஷயத்த வந்து முத்தோட மனைவி வந்து யோசிக்கிறாங்க. கல்யாண வேலையெல்லாம் யார் பார்க்குறது, நீ வந்து கல்யாண வேலையெல்லாம் பார்க்க வேணும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, ஓ கல்யாண வேலையை தான் அவன் பார்க்கணும்னு சொல்லியிருக்காளான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க.
வேதநாயகியும் ரஞ்சித்தும், என்னாச்சு, கல்யாண வேலையெல்லாம் நான் பார்க்கணுமா, என்ன நீங்கள் சொல்கிறீங்க? இல்லைப்பா, நான் பேசுகிற விஷயம்லாம் வந்து வேதநாயகி யாரோ ஒருத்தவங்க கேட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால தான் மாற்றி சொன்னேன். ஜானகி அம்மாவை பத்திரமா பார்த்துக்க, இங்கே பிரச்சனை வந்து பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓ அப்படிங்களா, சூப்பர் சூப்பர், நான் பார்த்துக்கிறேன், முன்னாடியே வந்து சொல்லிட்டீங்களே, ஜானகி அம்மா வந்து அந்த இடத்த விட்டு மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீ தான்ப்பா பொறுப்பு, பார்த்துக்க, நடக்கிறது எல்லாம் வந்து உன்கிட்ட முன்கூட்டியே வந்து சொல்லிட்டேன், நீ தான் கொஞ்சம் உஷாராக ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொன்னேன். சரி அதான் நீங்கள் சொல்லிட்டீங்களா, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம வேலன் வெயிட் பண்ணி பார்ப்போம்.